Hi friends, welcome to Sugeetha's kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தைப்பூசங்க. இன்றைக்கி தைப்பூச பூஜை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விரத நாள் இல்லை சாமி கும்பிட்றோம் அப்படின்னும் போது வீட்டில் கொஞ்சம் மாக்கோலம் போட்டு பாருங்கள், அவ்வளோ லட்சுமி கடாட்சியமாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் பூஜை சாமான்களை கழுவி வச்சுருக்கேன். காமாட்சி அம்மா விளக்கு எப்படி பொட்டு வைக்கிறதுன்றதை பற்றி பார்ப்போம். காமாட்சி அம்மா விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது நீங்கள் மஞ்சள் கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் அதை குழைக்கிறதுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் பன்னீர் கலந்துக்கோங்க. வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் அது ஒரு வாரம் ஆனால் கூட அந்த மஞ்சள் குங்குமம் கீழே கொட்டாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. நான் எப்போவுமே பூஜை சாமானுக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் கூட ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பேன். குழைக்கிறதுக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ண மாட்டேங்க, பன்னீர் தான் மிக்ஸ் பண்ணுவேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு நீண்ட நேரம் அது நல்லா பளிச்சினும் கீழே விழாமையும் இருக்கும். குங்குமம் வைக்கும்போதும் அதே மாதிரி தாங்க. அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்த்து வச்சிங்கன்னா உங்கள் பூஜை ரூமே நல்ல வாசனையாகவும் தெய்வீக மனம் வீசுகிற மாதிரி இருக்குங்க. ஒரு சில இடத்துல நம்ம போகும்போது பாசிட்டிவ் எனர்ஜி வரும் இல்லையா, அதே மாதிரி நம்ம பூஜை ரூம்லேயும் எப்போவும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்க சின்ன சின்ன பூஜை குறிப்புகளை பயன்படுத்தும் போது நம்ம வீட்லேயும் அந்த வைப்ரேஷன் எப்போவுமே இருக்கும். அதுக்காக நான் யூஸ் பண்ணுற சில டிப்ஸை தாங்க உங்கள் கூட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, காமாட்சி அம்மன் குங்குமம் விளக்குக்கு நம்ம முன்னாடி எப்படி மஞ்சள் குங்குமம் வைக்கிறோமோ அதே போல் பின்னாடி இருக்கிற சாமிக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் தவறாமல் வைக்கணுங்க. இப்போ வாங்க, நான் எப்படி வச்சுருக்கேன், அது எவ்வளவு அழகாக இருக்குன்றதை பார்க்கலாம். பார்க்கும்போதே பாருங்கள், அவ்வளவு அழகாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க, நம்ம முருகருக்கு என்னென்ன பொருட்கள் வச்சு அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருகருக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் ஊற்றி சுத்தப்படுத்திட்டு நான் ஃபஸ்ட்டு எப்போவுமே பால் அபிஷேகம் பண்ணுவேங்க. அபிஷேகம் பண்ணும்போது கண்டிப்பாக விளக்கேற்றி வச்சுருப்பேன். விளக்கேற்றிட்டு ரெண்டாவது அபிஷேகமாக நான் மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறேங்க. மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒரு ஒரு எனர்ஜி இருக்குங்க. அது கண்டிப்பாக நல்ல இதுவை நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக மஞ்சள் அபிஷேகம் பண்ணுங்க. மஞ்சள் அபிஷேகம் பண்ணதும் ஒரு ஒரு முறையும் மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் காமிங்க. தூபமும் காமிக்கணும். நான் நெய் தீபம் மட்டும் காமிப்பேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள்.
நம்ம அபிஷேகம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். அடுத்தது நான் குங்கும அபிஷேகம் தாங்க பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணதும் நெய் விளக்கு காமிங்க. நான் அடுத்தது சந்தன அபிஷேகம் பண்ணுறேங்க. அதே மாதிரி சந்தன அபிஷேகமும் உங்கள் வீட்டுக்கு அவ்வளோ ஒரு நல்லதை தரும். நம்ம சின்ன விக்கிரகம் வச்சுருந்தாலும் அதுக்கு நம்மளால் முடிஞ்ச பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணும்போது நம்ம மனசுக்கும் ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்கும். நான் முருகருக்கு 6 பொருட்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணியிருந்தேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நெய்வேத்தியமாக நான் கேசரி பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள், நம்மளுடைய முருகரை நீங்களும் மனமாற வேண்டிக்கங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேற நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நான் என் மனசுக்கு நிறைவாக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நானும் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.